இம்பேக்ட் அப்படிலாம் அது பெரிய வார்த்தை. அது என்ன, அவர் அவருக்கு என்ன இம்பேக்ட் இருக்குது? அதிமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து பயணித்த ஒருவர், ஐம்பது வருடங்கள் கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கை. ஐம்பது எழுபத்தி ரெண்டில் வந்து சேர்ந்ததுன்னா இன்னும் ஐம்பத்தஞ்சு வருஷம். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து உண்மையிலே வந்து Vijay க்கு பயன்படுவார். ஆனால் இவருடைய அரசியலுக்கு பயன்படுமா? ஒரு அதிமுக மாதிரி ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சியில் பயணித்தவருக்கு ஒரு புதிய கட்சி, இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்காத ஒரு கட்சியில் இணைந்து அவர் ஜெயிக்கவே முடியாது.
ஓ, சொந்த தொகுதியில்.
சொந்த தொழில் ஜெயிக்க முடியாது. அப்படிங்கும்போது இம்பேக்ட்ன்றதுலாம் கஷ்டம். நீங்கள் வந்து நீங்கள் சொந்த ஒரு அதிமுகவிலே இருந்து கொண்டு தோற்ற தலைவர்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் இம்பேக்ட்ன்றது வந்து ஏற்றுக்க முடியல.
ஓ.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.